சொல்லினுக்கரியனாய் சூழ்ச்சிக்கு அரியனாய் பல் உருவாகிப் படர்ந்த வான்பொருளை உள்ளுயிராகி உலகம் காக்கும் சக்தியே தானாம் தனிச்சுடர்ப் பொருளை சக்தி குமாரனை சந்திர மௌலியை பணிந்து அவன் உருவிலே பாவனை நாட்டி சக்தியை காக்கும் தந்திரம் பயின்று யார்க்கும் எளியனாய் யார்க்கும் வலியனாய் யார்க்கும் அன்பனாய் யார்க்கும் இனியனாய் வாழ்ந்திட விரும்பினேன். மனமே, நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்தாய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தார்க்கெல்லாம் கூறிக் கூறிக் குறைவரத் தேர்ந்து தேறித் தேறி நான் சித்தி பெற்றிடவே நின்னால் இயன்ற துணை புரிவாயேல் பொன்னால் உனக்கு ஒரு கோவில் புனைவேன். மனமே, என்னை நீ வாழ்வித்திடுவாய். வீணே உழலுதல் வேண்டா. சக்தி குமாரன் சரண் புகழ்வாயே என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி மாலை விநாயகர் அகவலை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது.